வருடம் முழுவதுமே பித்ருகளுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறு இருந்தாலும் கூட இந்த மகாளய அமாவாசை அன்னைக்கு கொடுக்கப்படும் தர்ப்பணம் அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த வருடம் மகாளய அமாவாசை என்னைக்கு வருது, தர்ப்பணம் கொடுப்பதற்கான மிக சிறப்பான நேரம் என்ன, அதே போல் பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கலாமா, இப்படி பலவிதமான கேள்விகளுக்கான பதிலாக தான் இந்த பதிவு இருக்க போது. வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பித்ருகள் பூமிக்கு வந்து நம்மோடு தங்கி இருக்கும் இந்த பதினைந்து நாட்களும் மகாலய பட்ச காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பித்ருகளை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இறுதியில் வரக்கூடிய மகாளய அமாவாசை அன்னைக்கு சில குறிப்பிட்ட முறையில் தர்ப்பணம் கொடுத்து பித்ருகளை வழிபாடு செய்யும் பொழுது பித்ரு தோஷத்திலிருந்து வழிபடுவது மட்டுமன்றி ஓர் ஆண்டு முழுவதும் பித்ருகளுக்கு வழிபட்ட பலனை முழுவதுமாக பெற்றுக்கொள்ளலாம். அந்த வகையில் உத்தராயண காலத்தில் வரும் தை அமாவாசை, தட்சிணாயன காலத்தில் வரும் ஆடி அமாவாசை தவிர புரட்டாசி மாதத்தில் வரும் இந்த மகாளய அமாவாசை ரொம்ப ரொம்ப உயர்வானதாக சொல்லப்பட்டிருக்கு. காரணம், இந்த ஒரு அமாவாசையில் மட்டும்தான் பித்ருலோகத்தில் உள்ள நம்மளுடைய முன்னோர்கள் பூமிக்கு வந்து நம்மளிடையே தங்கி இருந்து நமக்கு ஆசி வழங்குவதாக ஐதீகம். அதே போல எப்படிப்பட்ட பித்ரு தோஷத்தையும் பித்ரு சாபங்களையும் போக்கக்கூடிய ஆற்றல் படைத்ததும் இந்த மகாளய அமாவாசை அப்படிங்கிறது இந்த அமாவாசைக்குரிய கூடுதல் சிறப்பு. அதனால தான் வருடத்தில் எந்த மாதத்தில் வரும் அமாவாசையில் விரதமிருந்து முன்னோர்களை வழிபட தவறு இருந்தாலும் இந்த மகாளய அமாவாசை அன்னைக்கு விரதமிருந்து தர்ப்பணம் கொடுத்தோன்னா ஓர் ஆண்டு முழுவதும் அமாவாசை விரதமிருந்து தர்ப்பணம் கொடுத்த முழு பலனையும் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வகையில் பார்த்தோன்னா இந்த வருடத்தின் மகாளய அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை ஒன்று மூன்று மணிக்கு இந்த அமாவாசை திதி துவங்கி முடியும் நாள் அப்படின்னு பார்த்தோன்னா இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை ஒன்று நாற்பத்தி இரண்டு மணி வரைக்கும் இந்த அமாவாசை திதி இருக்கு. இந்த ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய இந்த அமாவாசை நாளில் தர்ப்பணம் செய்வதற்கான மிக மிக சிறப்பான நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா சூரிய உதயத்திற்கு பிறகு வரக்கூடிய அந்த ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்கான காலம் ரொம்பவே சிறப்பான காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் இந்த அமாவாசை வருவது இன்னுமே கூடுதல் சிறப்பு. சூரிய ஹோரை அப்படின்னு சொல்லப்படும் அந்த ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள சூரிய பகவானை சாட்சியாக வைத்து நம்ம எள்ளும் தண்ணீரும் இறைக்கும் பொழுது அது நேரடியாக முன்னோர்களுக்கு போய் சேருது அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு கூடுதல் சிறப்பாகவே சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாளில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளாக சூரிய பகவானை சாட்சியாக வைத்து தர்ப்பணம் செய்வது மிக மிக சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. மகாளய அமாவாசை அன்னைக்கு நம்மளுடைய முன்னோர்கள் எவ்வளவு கோபத்தில் இருந்தாலும் அதை தணித்து அவர்களின் மனதை குளிர வைத்து ஆசி பெறுவதற்கான ஒரு முக்கியமான நாள். இந்த நாளில் சில முக்கியமான விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது பித்ருகள் நம்ம செய்யும் வழிபாடுகளை ஏற்று நமக்கு ஆசி வழங்குவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதோடு ஓர் ஆண்டு முழுவதும் தர்ப்பணம் கொடுத்த கொடுத்து பித்ருகள் வழிபாட்டினை செய்த பலன் நமக்கு கிடைக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த பலன்களை நாமும் பெறுவதற்கு மகாளய அமாவாசை அன்னைக்கு நாம் இந்த குறிப்பிட்ட நேரத்தை பயன்படுத்தி கொள்ளணும். காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளாக தர்ப்பணம் செய்யும் காரியத்தை பயன்படுத்திக்கலாம். பித்ருகளின் முழு ஆசிகளையும் பெறுவதற்கு ஆற்றங்கரையோ அல்லது கடற்கரையோ அல்லது கோவில் குளமோ அங்கே எங்கே செய்கிறாங்களோ முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பு. குளக்கரை அப்படிங்கிறது தேங்கி இருக்கிற தண்ணீர், ஆனால் ஆறும் கடல் நீரும் நகரக்கூடியது. அதனால் இந்த ஆற்றங்கரையோ கடற்கரையிலேயோ நீராடி அவற்றின் கரையில் பித்ருகளுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் ஆற்றங்கரையில் மீன்கள் இருந்தால் அவங்களுக்கு பொறி வாங்கி போடுவது மிக மிக சிறப்பு. பித்ருகள் மீன்களின் வடிவில் இருப்பதாகவே சொல்லப்படுது. அதனால தான் ஆறு குளம் இருக்கும் மீன்களுக்கு பொரியை உணவாக அளிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் அமாவாசை தர்ப்பணம் கொடுப்பதற்கான நேரம் ஆறு மணியிலிருந்து ஏழு மணி மிக மிக சிறப்பான நேரமாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் பசு மாட்டிற்கு அகத்திக்கீரை, மஞ்சள், வாழைப்பழம், கொஞ்சமாக வெல்லம் தானமாக அளிப்பது சிறப்பு. அதற்பிறகு பசுமாட்டின் பின்புறம் தொட்டு வணங்கி விட்டு வீட்டிற்கு வர வேண்டும் அப்படிங்கிறது இந்த தர்ப்பணம் கொடுப்பதற்கான சிறப்பான ஒரு செயலாகவே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா பெண்கள் இந்த மகாளய அமாவாசை நாளில் தர்ப்பணம் செய்யலாமா அப்படிங்கிற குழப்பமும் கேள்வியும் நிறைய பேருக்கு இருக்குது. நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸ்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லையும் அதே போல் மெயில்லையும் அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கீங்க. மகாலய அமாவாசையில் முன்னோர்களுக்கு கொடுக்கும் தர்ப்பணம் சிதார்த்தம் குறித்து பொதுவான நிறைய சந்தேகங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அப்படி தாயாரின் தகப்பனார், உங்கள் தாயாரின் தாத்தா, உங்களுடைய தாயாருடைய தகப்பனின் தாத்தா, இவங்க எல்லாருமே தாய் வழி சொந்தங்கள் அப்படின்னும், அதே போல் தகப்பனாரின் தகப்பனார், தகப்பனாருடைய தாத்தா, தகப்பனாருடைய தகப்பனாரின் தாத்தா, இவங்கெல்லாம் தந்தை வழி உறவுகள் அப்படின்னும், இப்படி மேற்கொண்ட இந்த மாதிரி சொன்ன தாய் வழி உறவுகளுக்கும் தந்தை வழி உறவுகளுக்கும் கட்டாயமாக தர்ப்பணம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் இருந்தாங்கன்னா, இறந்திருந்தாங்கன்னா கட்டாயமாக சேர்த்து கொள்ளலாம். தகப்பனாரோடு பிறந்தவர்கள் இறந்திருந்து அவர்களுக்கு குழந்தைகள் இல்லாமல் இருந்தால் அவங்களையும் கட்டாயமாக சேர்த்து கொள்ளலாம். அதே போல் பெண்கள் செய்யலாமா அப்படின்னா பெண்களோடு சகோதரர்கள் பிறக்காத நிலையில் அந்த வீட்டில் பெண் குழந்தைகள் மட்டுமே இருக்கிறாங்க அப்படின்னா கட்டாயமாக அவர்கள் தர்ப்பணம் கொடுப்பது மிக மிக சிறப்பு. இதில் தவறு எதுவுமே கிடையாது. அதே போல் ஆற்றங்கரையில் தான் செய்ய வேண்டுமா அப்படின்னா எங்கு வேண்டுமானாலும் செய்யலாம். ஆற்றோ கடலோ அருவியோ கிணற்றடியோ பூஜை அறையோ குளக்கரையோ எங்கே வேண்டுமானாலும் செய்யலாம். மனம் சுத்தமாக இருப்பது மிக மிக சிறப்பு. அதே போல் தர்ப்பணத்திற்கு தனியாக ஆட்களை வைத்து தான் செய்யணும் அப்படின்னா அதற்கு செய்வதற்கு அப்படின்னு ஆட்கள் இருந்தாங்கன்னா அவங்கள வைத்து தாராளமாக செய்து கொள்வது மிக மிக சிறப்பு. தர்ப்பணம் செய்யும் முறைகளையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி செய்வது மிக மிக சிறப்பு. முதல்ல அவங்கவுங்க வீட்டில் இறந்தவர்களுக்கு உண்டான திதி கண்டுபிடித்திருப்போம். அந்த திதி ஒவ்வொரு வருடமும் வரும் பொழுது தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பு. தாய் தந்தை இருவருமே இருப்பவர்களுக்கு தர்ப்பணம் செய்ய அதிகாரம் கிடையாது அப்படிங்கிறதான் உண்மை. தாயோ தந்தையோ இல்லாதவர்கள் அல்லது இருவருமே இல்லாதவர்கள் தர்ப்பணம் செய்வது மிக மிக சிறப்பு. முதல்ல தர்ப்பணம் செய்யும் நாள் அன்னைக்கு காலையில் சாப்பிடவே கூடாது. மதியம் இலை போட்டு படைத்து விட்டு பிறகு சாப்பிட்டு கொள்ளலாம். அதே போல் கத்திரிக்காய் வாழைக்காய் கட்டாயமாக அன்ற சமையலில் இடம்பெற்றிருக்க வேண்டியது சிறப்பு. அடுத்ததாக பார்த்தோன்னா முதல்ல யாருக்கு திதியோ அவங்களுக்கு தர்ப்பணம் செய்தல் வேண்டும். இந்த மகாளய அமாவாசை அன்னைக்கு நம்ம யாரெல்லாம் நமக்கு தெரிந்தவர்களோ நம் முன்னோர்கள் யாராக இருந்தாலும் எல்லாருக்குமே சேர்ந்து தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி மகாளய அமாவாசை நாளில் முடிந்தவரை தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரக்கூடிய இந்த மகாளய அமாவாசை நாளை தவற விடாமல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, அவர்களுக்கான தேவைப்படுபவர்களுக்கு உணவு தானம், அன்னதானம், வஸ்திர தானம் கொடுப்பது, தேவைப்படுபவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது, இந்த மாதிரி தானம் செய்யும் பொழுது முன்னோர்களின் ஆசி பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். அதையும் செய்து முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசிர்வாதத்தோடு சுகமான வாழ்வை சந்தோஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.